அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்று நாம் இந்த காணொளி பாடத்தொடரின் மூலமாக தமிழ் மொழியும் இலக்கியமும் என்ற பாடத்திலிருந்து அறிக்கை எழுதுவது பற்றி கற்கவிருக்கின்றோம். இது தொடர்பான கலந்துரையாடலில் பல்கலைக்கழக மாணவி பாரதி, 11ஆம் தரத்தில் கல்வி கற்கும் பாரதியின் தம்பி கவின், கவினுடன் கற்பவர்களான மயூரன், அஹானா போன்றோர் கலந்துரையாட இருக்கின்றனர். வாருங்கள் மாணவர்களே, பாடத்தினுள் பிரவேசிப்போம்.
வணக்கம் பாரதி அக்கா.
வணக்கம் மயூரன். வணக்கம் மகானா. இன்றைக்கு என்ன படிக்கணும் உங்களுக்கு?
இன்றைக்கு அறிக்கை எழுதுவது பற்றி படிக்கணும்.
கவின், நீயும் வந்து உட்கார், சேர்ந்து படிக்கலாம்.
சரி அக்கா.
முதலில் அறிக்கை தொடர்பான உங்களோட முன்னறிவை நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். அஹானா, நீங்க சொல்லுங்க, அறிக்கை என்றால் என்ன?
நடைமுறை தேவைகளுக்காக எழுதும் விடயங்களுள் அறிக்கையும் ஒன்று.
மயூரன், நீங்க சொல்லுங்க.
ஒரு நிகழ்வு பற்றிய அம்சங்களை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் ஒழுங்குமுறையில் தெளிவாகவும் சுருக்கமாகவும் எழுதப்படும் குறிப்புகள் அறிக்கைகள் ஆகும்.
கவின், நீ சொல்லு.
தகவல்களை விவரமாகவும் அதேவேளை சுருக்கமாகவும் தொகுத்து எழுதப்படும் ஒரு ஆவணமே அறிக்கை எனலாம் அக்கா.
நீங்க மூன்று பேரும் சொன்னது சரிதான். இன்னும் விளக்கமா சொல்றதா இருந்தா, அறிக்கை என்பது குறிப்பிட்ட விடயம் தொடர்பான தகவல்கள், தரவுகள், குறிப்புகள், கருத்துக்கள் என்பவற்றை திரட்டி ஆதாரபூர்வமாக எழுதப்படும் ஓர் ஆவணம் எனலாம்.
இப்போ தெளிவாக விளங்கிற்று அக்கா.
சரி, உங்களுக்கு தெரிஞ்ச அறிக்கைகள் பற்றி சொல்லுங்க.
மத்திய வங்கியினால் ஆண்டுதோறும் வெளியிடப்படும் ஆண்டறிக்கை.
பாடசாலை பரிசளிப்பு விழாவில் அதிபரால் வாசிக்கப்படும் முன்னேற்ற அறிக்கை.
மன்றங்கள், கழகங்கள் தங்கட குழுக் கூட்டங்கள் நடைபெறும் சந்தர்ப்பங்களில் வாசிக்கும் கடந்த கூட்ட அறிக்கை.
காலநிலை பற்றி வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வெளியிடப்பெறும் வான்நிலை அறிக்கை.
இவற்றோடு நாளாந்தம் வானொலி, தொலைக்காட்சி போன்றவற்றால் வெளியிடப்படும் செய்திகளும் பத்திரிகை செய்திகளும் அறிக்கைகளே.
அப்போ அறிக்கைகள் என்றது எங்களுக்கு புதுசில்ல இல்லையா அக்கா?
ஆம், அறிக்கை என்பது உங்களுக்கு புதிதல்ல, நீங்கள் அறிந்த விடயமே. சரி, இப்போ இந்த அறிக்கைகளால் ஏற்படும் நன்மைகள் பற்றி சொல்லுங்களேன்.
அறிக்கைகள் மூலம் தகவல்களை அறிய முடிகிறது. மிகப்பெரிய நன்மை.
பிரச்சினைகள், அசம்பாவிதங்கள், இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்ட சந்தர்ப்பங்களில் அவற்றுக்கான காரணங்களை அறிவதற்கும் பாதிப்பின் நிலவரம் பற்றிய தரவுகளை இனங்காண்பதற்கும் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கும் அறிக்கைகள் உதவும்.
இவற்றோடு நிறுவனங்கள் மேற்கொண்ட செயற்றிட்டங்கள் எவ்வாறு, எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டன என்பதை அறிவதற்கும் அவற்றின் வெற்றி தோல்வியை மதிப்பீடு செய்வதற்கும் உதவும்.
பொதுவாக அறிக்கைகளில் காட்டப்பட்டிருக்கும் புள்ளி விவரங்கள், அட்டவணைகள் போன்றவை புரிந்து கொள்வதற்கு எளிதாக இருப்பதால் பெரும்பாலும் அறிக்கைகள் அதிகம் அதிகமாக விரும்பப்படுகின்றன.
அக்கா, அறிக்கைகள் எழுத படிமுறைகள் ஏதேனும் உள்ளனவா?
நிச்சயமாக. எந்த வகை அறிக்கையாக இருந்தாலும் தகவல் திரட்டுதலே அறிக்கை எழுதுவதன் முதல் படிநிலையாகும்.
தகவல் திரட்டுறது எப்படி அக்கா?
வாசிப்பதன் மூலம் தகவல் திரட்டுவது எளிமையான ஒரு முறை. இது தவிர சம்பவங்கள் தொடர்பாக சம்பந்தப்பட்டோரிடம் கேட்டறிதல், பிறர் கூறுவதை செவிமடுத்தல், செவ்வி காணுதல், அசம்பாவிதங்கள் நிகழ்ந்த இடங்களுக்கு சென்று கள நிலைமைகளை அவதானித்தல் போன்ற நுட்பங்களூடாகவும் தகவல்கள் திரட்டலாம்.
திரட்டிய தகவல்களை அறிக்கைப்படுத்த ஏதேனும் நுட்பங்கள் உள்ளனவா அக்கா?
திரட்டிய தகவல்களில் முக்கியம் வாய்ந்த அம்சங்களை தெரிவு செய்து தகவல்களை நிரற்படுத்துவது அடுத்த செயல்முறையாகும்.
திரட்டிய தகவல்கள் அத்தனையும் அறிக்கையாக எழுத முடியாதா அக்கா?
இல்லை, அறிக்கைகள் எப்போதும் சுருக்கமானவையாகவும் அதேவேளை விளக்கமானவையாகவும் அமைவது அவசியம். நீண்ட பெரிய அறிக்கைகள் விளைதிறன் குறைந்தவை. அவை வாசிப்போருக்கு சலிப்பை ஏற்படுத்தும்.
கட்டுரை எழுதுவதற்கு சட்டகம் அமைப்பதைப் போன்று அறிக்கை எழுதுவதற்கும் சட்டகம் ஏதாவது அமைக்க வேண்டுமா அக்கா?
ஆம், சட்டகம் அமைப்பதன் மூலம் முக்கியமான விடயங்கள் எவையேனும் விடுபட்டு விடாதபடி பார்த்து கொள்ள முடியும். அதேவேளை அறிக்கை ஒன்று என்ன நோக்கத்திற்காக எழுதப்படுகின்றதோ அந்த நோக்கத்தை நிறைவு செய்து கொள்வதற்காக வாய்ப்பும் அதிகமாகும்.
கட்டுரைகளில் முடிவுரை அமைவதைப் போன்று அறிக்கைகளிலும் தொகுப்புரையொன்று இடம்பெற வேண்டுமா அக்கா?
எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா விதமான அறிக்கைகளிலும் தொகுப்புரை ஒன்று தர வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்படாவிட்டாலும் இயற்கை அனர்த்தங்கள், செயற்கை அசம்பாவிதங்கள் போன்றவற்றை அவதானித்து மதிப்பீடு செய்து அது பற்றிய கருத்துக்களை அறிக்கைப்படுத்துவோர் அந்த அறிக்கைகளில் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் பற்றிய தமது விதந்துரைப்புகளை முன்வைப்பது மிகவும் அவசியம். இவ்வாறான விதந்துரைப்புகள் பாதிப்புக்குள்ளானவர்கள் அந்த பாதிப்பிலிருந்து மீட்சி பெறுவதற்கு உறுதுணையாக அமையக்கூடும்.
கட்டுரைகளில் பந்தியமைப்பு இடம்பெறுவதைப் போல அறிக்கைகளிலும் பந்தியமைப்பு இடம்பெற வேண்டுமா அக்கா?
ஆம், பந்தி அமைப்பு அறிக்கை அமையவுள்ள ஒழுங்கை பிரதிபலிக்கும்.
அக்கா, எங்கட சந்தேகங்கள் எல்லாமே தீர்ந்துட்டு. இனி அறிக்கை எழுதுவது பற்றி கவலையே இல்லை. நன்றி அக்கா.
நன்றி அக்கா.
நன்றி அக்கா.